இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம எதுக்கு லைவ் வந்திருக்கிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எலக்ட்ரிக்கல் இதில் வந்து எப்படி வந்து சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ வந்து மின்சாரம் அப்படிங்கிறது வந்து மனிதனுக்கு வந்து இப்போ அத்தியாவசியமாயிருச்சு. இப்போ அத்தியாவசியமான அளவுக்கு அதனுடைய ஆபத்தும் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக இருக்குது. அதே மாதிரி மின்சாரம் மூலமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக் இயந்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ரொம்ப வந்து ஆபத்தையும் விளைவிக்கக்கூடியது. அந்த அளவுக்கு வந்து நம்மளுக்கு நேரத்தையும் மிச்சப்படுத்தி பயன்படுத்தவும் நம்மளுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தான் இருக்குது. நம்மளுக்கு வந்து மின்சாரம் வந்து நம்மளுக்கு வந்து என்னத்துக்கு யூஸ் ஆகுது அப்படின்னா, நமக்கு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா சமையல் செய்கிறது அத்தியாவசியமான சமையலுக்கு வந்து நம்மளுக்கு எலக்ட்ரிக் ஸ்டவ்வு, அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு எலக்ட்ரிக் ஹீட்டர், வாட்டர் ஹீட்டர்னு சொல்லுவோம். இப்போ அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மின் விளக்கு. முதல்ல வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் சின்ன பையனாக இருக்கும்போது ரொம்ப கரண்ட்டே இல்லாத சூழ்நிலையில இருந்துச்சு. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து சிமினி விளக்குன்னு சொல்லுவோம். அந்த சிமினி விளக்கு ஒளி. அப்புறம் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு தெருவுக்கு தெருவு ஒரு லைட்டு போட்டிருந்தாங்க. அந்த லைட்டில் தான் வந்து நம்ம வந்து முதல்ல வந்து படித்து இந்த அளவுக்கு வந்திருக்கோம். இப்போவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே அட்வான்ஸ்டு வந்துருச்சு. இப்போ அந்த மின்சாரம் வந்து பார்த்திங்கன்னா நான்லாம் சின்ன பையனாக இருக்கும் பொழுது நான் வந்து அதில் ஆர்வமாக இருக்கங்காட்டி தான் நான் வந்து இந்த தொழிலுக்கே வந்திருந்தேன். முதல்ல வந்து எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல எங்கள் அப்பா வந்து சின்ன பையனாக இருக்கும்போது தறி போட்டிருப்பாரு. அந்த தறி, அதாவது கைத்தறி நெசவு தொழில் தான் வந்து முதல்ல செஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அது பண்ணிட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் வந்து அப்போ கரண்ட் இருக்காது. இலவச மின்சாரம் அப்படின்னு வந்து கொடுத்துருந்தாங்க. அது வந்து நம்ம வீட்டுக்கு வந்து ஒரு லைட் மட்டும்தான் எரிக்கிற மாதிரி கொடுத்துருந்தாங்க. அந்த மாதிரி கொடுத்துருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இலவச மின்சாரம் வந்து நம்மளுக்கு ஒரு லைட் போட்டுக்கலாம். அது ஒரே ஒரு ஹோல்டர் போட்டு அந்த குண்டு பல்பு, எல்லோ கலர் பல்ப் இருக்கும். அந்த எல்லோ கலர் பல்புல தான் வந்து நம்மளுக்கு வந்து வெளிச்சம் வந்து அந்த ஒரு வீட்டுக்கு வந்து கிடைக்கும். அப்போல்லாம் வீடு இருக்கிறதே பெருசு. அப்போல்லாம் ஓலை குடிசையில தான் இருப்போம். அந்த ஓலை குடிசைக்கு வந்து ஒரு வெளிச்சம்க்கோசரம் நம்ம வந்து ஒரு 40 வாட்ஸ் 60 வாட்ஸ் பல்பு தான் வந்து யூஸ் பண்ணுவோம். அது வந்து ரெசிஸ்டன்ஸ் பல்ப், ஓகேங்களா? அது ரெசிஸ்டன்ஸ் லோடு. இப்போல்லாம் வந்து எல்இடியில் வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வந்து நம்மளுக்கு CFL tube bulb, fluorescent lamp அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரியெல்லாம் வந்துருச்சு. இப்போ அதுலையெல்லாம் யூஸ் பண்ணிட்டு இருந்தோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு அதெல்லாம் வந்து போய் எல்இடி பல்புக்கு அட்வான்ஸா மாறிட்டோம். இப்போ அந்த டைம்லலாம் வந்து பார்த்தீங்கன்னா, 40 வாட்ஸ் லோடு வந்து பார்த்தீங்கன்னா, ஆனா வீட்டுக்கு 1 பல்பு தான் இருக்கும். அல்லது 2 பல்பு, 3 பல்பு தான் இருக்கும். ஆனா இப்போ வந்து வீட்டுக்கு கிட்டத்தட்ட ஒரு 30 பல்பு அலகு பல்பே போடுறாங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா, நம்ம வெளிச்சத்துக்குன்னு யூஸ் பண்றது வந்து பார்த்தீங்கன்னா, அது ஒரு 10 பல்ப் போடுறாங்க. நைட்டு வந்து தேவை அதிகரிச்சதுனால தான் வந்து நம்மளுக்கு வந்து எல்இடிக்கு இப்போ வந்து கன்வெர்ட் ஆகிருக்கும். சரிங்களா? கரண்ட் பில்லு நம்மளுக்கு கம்மியா வரும் அப்படின்னால வந்து நம்ம எல்இடிக்கு மாறிட்டோம். இப்போ வந்து அந்த எலக்ட்ரிக்கல், அதாவது குண்டு பல்பு 40 வாட்ஸ், 60 வாட்ஸ் பல்ப் இருக்குல்லங்க. அந்த பல்ப் வந்து நம்மளுக்கு முதல்ல பின்னாடி போறேன். அதாவது டாபிக்ல. அதாவது வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அப்பா வந்து நெசவு தொழில் செஞ்சுட்டு இருக்காருன்னு சொல்லியிருந்தேன்லங்க. அதில வந்து குண்டு பல்ப் போட்டிருந்தாங்க. அதில வந்து நான் என்ன பண்ணிட்டேன் ஒரு டைமு, கைய அதாவது சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. சுவிட்ச் ஆஃப்ல தான் இருக்கு. ஆனா வந்து நான் வந்து கைய உள்ள வச்சோனே எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு. ஆனா வந்து நானு கீழ வந்து அப்போ ஒரு இரும்பு தடிய வந்து நம்ம கையில புடிச்சிருந்ததுனால எனக்கு ஷாக் அடிச்சிருச்சு. என்னடா இது இப்படி ஷாக் அடிக்குதே! அப்படின்ட்டு எனக்கு ஒரு யோசனை வந்துச்சு. அதாவது சுவிட்ச் ஆஃப்ல இருக்கு. ஆனா வந்து எனக்கு ஷாக் அடிச்சிருக்குது. ஏன் ஷாக் அடிச்சிருக்குது? அப்படின்னு எனக்கு அந்த சின்ன வயசுலயே வந்து எனக்கு ஒரே யோசனையாவே இருந்துச்சு. இப்போ வந்து அந்த மாரி ஷாக் அடிச்சதுக்கு காரணம் என்ன? அப்படின்னு ஒரே யோசனை. அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா, இப்ப தான் எனக்கு வந்து அதாவது ஒரு அந்த யோசனை வந்து பார்த்தீங்கன்னா, ரொம்ப நாளா இருந்துச்சு. 2வது அப்போ கம்முனு இருக்க மாட்டோம். அந்த ஷாக் அடிச்சாலும் வந்து அதில வந்து சுவிட்ச்ல வந்து எப்படி லைன் வருது? அது எங்கெங்க போகுது? எப்படி ஜாயிண்ட் அடிச்சிருக்காங்க? அப்படிங்கிறத அப்பருந்தே வந்து நம்ம தெளிவா வந்து பார்த்துக்கிட்டு இருந்தோம். அப்படி தெளிவா பார்த்துமே வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு சில டைம்ல எல்லாம் வந்து ஏமாந்து, அதாவது சாக்குன்னு தெரியுமே போய் அதை தொட்டுருக்குறோம். ஏன்னா, அப்ப அந்த வயசுல வந்து நம்மளுக்கு அத பத்தி ஒண்ணும் தெரியாது. இப்ப அந்த டைம்லயும் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதெல்லாம் தொட்டு தொட்டு விளையாண்டுருக்கோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம அதில பழைய சுவிட்சு இதெல்லாம் வச்சு நாங்கலாம் வந்து விளையாண்டுருக்கோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, என்னோட பையன் வந்து அந்த மாரி நான் கொண்டு வர்ற பழைய சுவிட்சு, சாக்கெட்ஸ் இதெல்லாம் வந்து வீட்ல வேண்டாங்கன்னு சொல்லுவாங்க. இவனுக்கோசரமே எடுத்துட்டு வர வேண்டியதா இருக்குது. அவன் கேட்கறான். இந்த மாரி எனக்கு பழைய சுவிட்ச் குடுங்க. நான் அதில வந்து பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட நாங்க வேலை செய்றத விட இப்ப இருக்கிற பசங்கலாம் வந்து எலக்ட்ரிக் கனெக்ஷன்லாம் வந்து எப்படி போடணும்னு தெளிவா இப்பவே தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த அளவுக்கு இருக்கிறாங்க. சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து முதல்ல வந்து ஐடிஐ தான் முடிச்சோம். அது வந்து கஷ்டப்பட்டு தான் முடிச்சோம். ரொம்ப நம்ம குடும்ப சூழ்நிலையெல்லாம் வந்து ரொம்ப சிரமத்தில இருந்துச்சு. ரொம்ப அந்த சாப்பாட்டுக்கே வழி இல்லாத அளவுக்கு இருந்துச்சு. ஆனா வந்து இப்போ வந்து நம்ம அதையெல்லாம் வந்து எதிர்த்து போராடி இந்த அளவுக்கு வந்திருக்கோம். ஏன்னா அதில் நம்ம இன்ட்ரெஸ்ட் ஆகி வேலை செய்கிறதுனால தான் வந்து நம்மளுக்கு இன்ட்ரெஸ்ட்டாக வந்திருக்கிறோம். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எலக்ட்ரிக்கலில் வந்து என்ன சேஃப்டி, எப்படி சேஃப்டியாக இருக்கணும் அப்படின்னு தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து மின்சாரம் அப்படிங்கிறது வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து ஒரு முக்கியமான அங்கம் வகிச்சிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து நம்ம மின்சாரத்திடம் வந்து நம்ம வந்து ஒரு மிகவும் கவனத்துடன் வந்து செயல்பட வேண்டும். மிகவும் கவனத்துடன் செயல்பட வேண்டும்னா மின்சாரம் வந்து எது எதுல பாயும் அப்படின்னு தான் வந்து பார்ப்போம். மின்சாரங்கிறது வந்து நம்ம இரும்பு, தண்ணி, அதாவது திரவப் பொருள்கள் மறுபடி ஆயில். அதாவது ஆயில்ங்கிறது வந்து உங்களுக்கு பரவாதுன்னு நினைக்கலாம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஆயில் தன்மை வந்து டெஸ்ட்டு வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அதாவது இப்போ ஒரு ஹோட்டல்லையோ இதுலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன் மாட்டியிருக்காங்க அப்படின்னா அதில் வந்து வச்சு பார்த்தீங்கன்னா டெஸ்ட் வச்சு பார்த்தா இண்டக்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஃபுல்லாகவே வரும். அந்த எலக்ட்ரிக் ஒயரில் ஒயரிங் பைப்புக்கு மேலே கூட வரும். அந்த அளவுக்கு வந்து ஆயிலினுடைய சக்தி வந்து அதை வந்து ஊடுருவிடுது உள்ள. அதனால வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி இதெல்லாம் கொஞ்சம் பாதுகாப்பாக வேலை செய்யணும். அதாவது இது வந்து நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு வகை ஆற்றல். ஓகேங்களா? மின்சாரங்கிறது வந்து கண்ணுக்கு தெரியாத ஒரு வகை ஆற்றல். நம்மளுக்கு அது இருக்குமா இல்லாத, அதாவது நான் பாட்டுக்கு நடந்து போகும், திடீர்னு சாக்கடிச்சு ஒருத்தர் உருவுவார். ஆனால் என்ன தெரியாது. ஆனால் அந்த டைம் வந்து பார்த்தீங்கன்னா கீழே ஒயரோ அல்லது வந்து மின் கம்பம் மழை காலத்தில் அறுந்து தண்ணியில கிடக்குது, அந்த மாதிரி எல்லாம் இருக்கும். அதனால வந்து பார்த்தீங்கன்னா மழை காலத்துல பெரும்பாலும் வெளியே போகும்பொழுது வந்து பார்த்தீங்கன்னா கீழே தெளிவாக பார்த்து நடந்து போகணும். ஓகேங்களா? அப்படி கீழே தெளிவாக பார்த்து நடந்து போகல அப்படின்னா வந்து இந்த மாதிரி விபத்துக்கள்லாம் வந்து நிறையா ஏற்படும். அதனால மக்கள் அனைவருமே வந்து கொஞ்சம் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோல இருந்து நிறைய பார்க்குறோம். பார்த்தீங்கன்னா நானே ஒரு 2-3 விதமான வீடியோலாம் பார்த்துருக்கேன். ஒரு மாடு வந்து அதெல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க கிட்டத்தட்ட. ஒரு மாடு வந்து மழை காலத்தில் ஒரு ஆனால் தண்ணியில் வந்து அவ்வளோ சீக்கிரம், அதாவது ஒரு 10 அடி தூரத்துக்கு உங்களுக்கு பாஸ் ஆகும். அதுக்கு மேலே போயிடுச்சு அப்படின்னா அப்புறம் பாஸ் ஆகுது. அந்த அந்த சுற்றுவட்ட பாதைக்குள்ளே நீங்கள் உள்ளே வந்துட்டீங்கன்னா கம்பல்சரி வந்து எர்த்து வந்து பாஸ் ஆகும். அதாவது எர்த் அடிக்குது அப்படிங்கிறோம், எர்த்து கண்டிப்பாக அடிக்காது. நம்ம வந்து ஃபேஸ் ஒயரை மிதிக்கும் போது தான் வந்து நம்மளுக்கு வந்து சாக்கடிக்குது. எர்த்துங்கிறத வந்து நாம் என்ன பண்ணுறோம்னா, இப்போ ஈபியில் வர ஒயர் ஒரு ஒயரு, அதாவது டெஸ்ட் வச்சா லைட் எரியுது இல்லைங்க, அதுதான் ஃபேஸ் ஒயரும்போம். இப்போது அதுவுமே ரெண்டாவது நாம தான் வந்து நம்ம மின் கடத்தியாக செயல்படுறோம். அதாவது ஒரு லோடாக செயல்படுறதுனால தான் நம்மளுக்கு வந்து சாக்கடிக்குது. நம்மளால தாங்க முடியல. ஏன்னா நம்மளுக்கு உயிர் இருக்குது, நம்ம உடம்புல வந்து ஈரத்தன்மை இருக்குது. அதனால வந்து என்ன ஆகுதுன்னா, நம்மளுக்கு ஒரு இடத்த நம்ம இந்த நேரம் கை வச்சிருக்கோம்னா, இந்த கையில வந்து நீங்க ஃபேஸ் ஒயரை டச் பண்ணிட்டீங்க அப்படின்னா, நீங்க கீழே முட்டல அப்படின்னா நம்மளுக்கு சாக்கடிக்காது. இதே வந்து கீழே, அதாவது நம்ம கீழே வந்து தரைக்கு கீழே வந்து நீங்க வந்து ஒரு லைட்டா முட்டிட்டீங்க அப்படின்னா வந்து நம்மளுக்கு என்னன்னா சர்க்கியூட் க்ளோஸ் ஆயிடும். சர்க்கியூட் க்ளோஸ் ஆகுறதுனால தான் நம்மளுக்கு சாக்கடிக்கிற காரணமே. இதே வந்து மரத்து மேல நின்னா அடிக்காது. ஒரு சிலருக்கு அடிக்கும். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ரொம்ப ஈரத்தன்மை, அதாவது கையில வந்து பார்த்தீங்கன்னா, வேர்த்துக்கிட்டே இருக்கும். அந்த மாரி வந்து ஈரத்தன்மை இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா வந்து ஷாக் அதிகமா அடிக்கும். இப்ப எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, லைட்டா இண்டக்ஷன் வந்ததுனாவே லைட்டா சுறு சுறு சுறுன்னு ஏறும். ஏன்னு வந்து கேட்டீங்கன்னா, நாங்க வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க் செஞ்சதுனால லைட்டா கையில வந்து அங்கங்க, அங்கங்க காயம் இருக்கும். இதே வந்து நாங்க பாத்ரூம் போய் குளிக்கும்பொழுது அந்த ஹீட்டர் போட்டு யூஸ் பண்ணும்பொழுது எர்த்து குடுக்கல அப்படின்னா எங்களுக்கு கம்பல்சரி தெரியும். என்ன வந்து பார்த்தீங்கன்னா, அந்த கையின் நகை வெட்டிட்டு போறோம் அப்படின்னா வந்து அந்த நகத்துல வந்து நம்மளுக்கு தண்ணி படும்பொழுது சுறு சுறு சுறுன்னு ஏறும். அந்த சுறு சுறுன்னு ஏறக்கு காரணம் வந்து பார்த்தீங்கன்னா, எர்த்து வந்து கொஞ்சம் லூஸா இருக்குது. அத வந்து நம்ம கரெக்ட்டா வந்து எர்த்து குடுக்கணும் அப்படின்னு தான் வந்து சொல்ல போறேன் இதுல. அது வந்து நம்ம கண்டிப்பா வந்து எர்த்த வந்து வீட்டுக்கு கம்பல்சரி நல்லா கரெக்ட்டா குடுத்துக்கணும். குடுக்காம இருந்தோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு ரொம்ப ஒரு ஆபத்தை விளைவித்துவிடும் கரண்ட்டு. அதனால வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம எந்த அளவுக்கு வந்து கரண்ட் யூஸ் பண்றோமோ, அந்த அளவுக்கு நம்ம பாதுகாப்பாவும் வந்து நம்ம வீட்ல இருந்துக்கணும். ஓகேங்களா? சரி. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபர்ஸ்ட் எய்டு, அதாவது கரண்ட்ல ஷாக் அடிச்சிச்சு அப்படின்னா, எப்படி வந்து ஃபர்ஸ்ட் எய்டு பண்றோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் ஷாக் அடிச்சு விழுந்துட்டார் அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு வந்து அவரு நெஞ்சு பகுதியில வந்து, ஓகேங்களா? இந்த பக்கம் தான் நெஞ்சு இருக்கு. இந்த பக்கம் வந்து லைட்டா இப்படி அமுக்கி அமுக்கி விட்டோம் அப்படின்னா வந்து, அவருக்கு வந்து இதயம் வந்து நின்ன இதயம் மறுபடியும் ஸ்டார்ட் ஆகுறதுக்கு, பம்ப் பண்றதுக்கு ஆரம்பிக்கும் ரத்தத்தை. அப்பொழுது வந்து அவர் உயிர் வந்து நம்ம காப்பாற்ற முடியும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு இன்னொன்னும் இருக்கிறது. என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரே நிமிஷம். அதாவது அவர வந்து நம்ம அப்படியே குப்புறப்படுத்த வைக்கணும். ஓகேங்களா? குப்புற படுக்க வச்சு, உங்களுக்கு அதுக்கோசரம் ஒரு இமேஜ் எடுத்து வச்சிருக்கேன். அந்த மாரி வந்து பண்ணணும் அப்படின்னா வந்து கம்பல்சரி நம்மளுக்கு வந்து இதாகும். இப்ப நாங்க வந்து படிச்ச தியரி புக்கு தான் இது. இப்ப இதுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கு கீழ வந்து குப்புற படுக்க வச்சு, மேல வந்து முதுகு பகுதி வந்து இந்த மாரி சைடுல உட்காந்துக்கிட்டு அமுத்துனோம் அப்படின்னா வந்து, அவருக்கு வந்து கொஞ்சம் இதயம் வந்து துடிக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகும். அந்த மாரி வந்து நம்ம அமுக்கணும். ஓகேங்களா? இந்த மாரி அமுக்கும் பொழுது அவர் வந்து தெளிவா வந்து, அதாவது இதயம் வந்து இயங்க துவங்கிவிடும். ஓகேங்களா? அந்த மாரி பண்ணணும். இல்ல அப்படின்னா அவருடைய கைப்பகுதி, இந்த கைப்பகுதி வந்து இப்படி வச்சு, நம்ம இந்த நேர் வந்து இந்த நேரம் இங்கேயும் கையை வச்சு இப்படி அமுக்கி அமுக்கி விடணும். இப்படி அமுக்கி அமுக்கி விடும் பொழுது அவங்களுக்கு வந்து இதயம் வந்து செயல்பட தொடங்கும். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த மாதிரி இந்த 2 விஷயத்தையும் பண்ணலாம். இன்னொன்னு வந்து வாயிலையுமே வச்சு ஊதுவாங்க. அந்த மாதிரி, அதாவது நாம வந்து நல்லா பம்ப் பண்ணி வாயை உறிஞ்சிட்டு, அதாவது மூச்சை உறிஞ்சிட்டு மறுபடியும் வந்து அவர் வாயில வச்சு நல்லா அப்படி வச்சு ஊதுனோம் அப்படின்னா, அவர் உள்ள வந்து காத்து போகும் பொழுது மறுபடியும் இதயம் வந்து சுருங்கி விரியும். அப்பொழுது வந்து மறுபடியும் வந்து செயல்பட தொடங்கும். இந்த மாதிரி முதலுதவியெல்லாம் வந்து முடிஞ்ச அளவுக்கு நான் இது நாள் வரைக்கும் பண்ணது இல்லை. ஆனா வந்து இதெல்லாம் படிச்சிருக்கிறோம். இந்த மாதிரி வந்து நான் பண்ணணும் அப்படின்ட்டு. இது நாள் வரைக்கும் என் கண்ணு முன்னாடி வந்து இந்த மாதிரி யாருக்குமே நடந்தது இல்லை. சரி, ஓகே.
அதாவது 2வது வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் நண்பர்கள் அனைவருக்குமே வந்து என்னன்னு சொல்றோம்னா, இப்போ வந்து நெறைய பேர் வந்து எலக்ட்ரிக்கல் லைனுக்கு வர்றாங்க. அதாவது எந்தெந்த டூல்ஸ எது எதுக்கு யூஸ் பண்ணணுமோ, அது அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். எது எதுக்கு யூஸ் பண்ணக்கூடாதோ அதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ வந்து கட்டிங் பிளேயர் வச்சிருப்பாங்க. அந்த கட்டிங் பிளேயருங்கிறது வந்து அதாவது nose plier, cutting plier, அதாவது காம்பினேஷன் பிளேயர் தான் சொல்றேன் கட்டிங் பிளேயர்னு. நம்ம ஊர்ல வந்து அது கட்டிங் பிளேயர் தான் சொல்லுவோம். இப்போ அந்த கட்டிங் பிளேயர வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, கட்டிங் எட்ஜ்ன்னு இருக்கும். ஓகேங்களா? அந்த கட்டிங் எட்ஜ் வந்து ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். அந்த ஷார்ப்பா இருக்கிற பகுதியில வந்து நம்ம ஒயர மட்டும் தான் கட் பண்ணணும். அது போக வந்து கட்டுக்கம்பி வச்சு கட் பண்ணலாம். அது போக வந்து இரும்போ, மத்தபடி வந்து ஏதாச்சும் ஸ்க்ரூவ கட் பண்ணி இதெல்லாம் வந்து அது பண்ணவே கூடாது. அது பண்ணிட்டோம் அப்படின்னா வந்து, அந்த இடத்துல வந்து மழுங்கிரும். அந்த மாரி தகவல்களை சொல்லணும். எந்தெந்த டூல்ஸ் எது எதுக்கு யூஸ் பண்ணணுமோ, அது அதுக்கு மட்டும் தான் யூஸ் பண்ணணும். அதே மாரி அந்த கட்டிங் பிளேயர வச்சு என்ன பண்ணுவாங்கன்னா, இப்போ திடீர்னு வந்து ஒரு இடத்த ஆணி அடிக்கணும் அப்படின்னா, தட்டணும், ஏதாச்சும் வந்து மோட்டர வந்து தட்டணும் அப்படின்னா, எடுத்து டக்கு டக்கு டக்குன்னு தட்டுவாங்க. அப்படி தட்டுனா அந்த கட்டிங் பிளேயர் கண்டிப்பா வந்து யூஸ் ஆகாது. ஓகேங்களா? அந்த மாரி தப்பையெல்லாம் வந்து நம்ம எப்பொழுதுமே செய்யக்கூடாது. இதுலயெல்லாம் வந்து ரொம்ப கண்ணும் கருத்துமா வந்து செயல்படணும். அதே மாரி டூல்ஸ் வந்து எதுக்கு யூஸ் பண்ணணும் முதல்ல தெரிஞ்சுக்கணும். எந்த அந்த வேலைக்கு போகும்போது கண்டிப்பா தெரியும். இப்ப நம்ம வேலை மட்டும் இல்லாம மத்த அனைத்து வேலையுமே வந்து நம்ம அந்த வேலையை வந்து எதுக்கு போறோமோ அந்த வேலையை வந்து இன்வால்வ் ஆயிரணும். இந்த இந்த வேலைக்கு போறோம், இந்த வேலையில வந்து இந்த டூல்ஸ் இதுக்கு, இதுக்கு, இதுக்குன்னு தனியா பிரிச்சு வச்சு தான் நம்ம வேலை செய்யணும். நம்ம இல்லை அப்படின்னா எல்லாத்தையும் வந்து ஏதோ வேலை முடிச்சா சரி அப்படின்னு வந்து செஞ்சோம் அப்படின்னா வந்து நம்ம கண்டிப்பா வந்து முன்னேற முடியாது. அதே மாதிரி வந்து நம்ம முன்னேறணும் அப்படின்னா வந்து கண்டிப்பா வந்து நம்ம அந்தந்த வேலையை அந்தந்த உபகரணங்களுடன் தான் செய்ய வேண்டும். ஓகேங்களா? ஏனோ தானோ அப்படின்ட்டு வந்து வேலை அமைந்துவிடும். அப்புறம் வந்து வேலை நிறைய வராது. அதனால வந்து கம்பல்சரி அந்தந்த டூல்ஸ் அதை அதுக்கு தான் யூஸ் பண்ணணும். இப்போ நாம் வந்து மெயினாக வந்து எலக்ட்ரிக்கல் ஒர்க்கு வந்து என்னென்ன டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா, கட்டிங் பிளேயர், அதாவது காம்பினேஷன் பிளேயர்னு சொல்லுவோம். அது வந்து நம்மளுக்கு ஒயர் கட் பண்ணுறதுக்கு, ஸ்லீவ் ரிமூவ் பண்ணுறதுக்கு, அதுவும் வந்து ஒரு நட்டை பிடிக்கிறதுக்கு, இதுக்கு தான் வந்து அது யூஸ் பண்ணுறோம். அதுவும் பார்த்தீங்கன்னா சுத்தியல். சுத்தியல் அப்படிங்கிறது வந்து அடிக்கிறதுக்கு, அதாவது ஒரு ஆணி வச்சு அடிக்கிறோம். அது போக வந்து பார்த்தீங்கன்னா இது மோட்டர் கழட்டுறதுக்கு தட்டுறோம் அப்படின்னா வந்து நம்மளுக்கு அதுக்குமே வந்து சுத்தியல்லையே 2-3 விதமாக இருக்குது. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இரும்புல இருக்கும். இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா நிறையா வந்து சூப்பர். இப்போ வந்து இன்னும் சில வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெட் கலர்ல வந்து அடிக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அது வந்து ஒரு பிவிசியால் ஆனது ஒரு ஹார்டான ஒரு அது வந்து நம்ம காயில் கட்டுறவங்க யூஸ் பண்ணுவாங்க. அதுவாக அவங்களாம் வந்து டைல்ஸ் ஒட்டுறவங்களும் இது யூஸ் பண்ணுவாங்க. டைல்ஸ் ஒட்டுறவங்களுக்கு வந்து சூப்பராக யூஸ் ஆகும். அந்த மாதிரி கட்டிங் பிளேயர்லாம் இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுவோ பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்து நோஸ் பிளேயர். நோஸ் பிளேயர் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நோஸ் பிளேயருங்கிறது வந்து ஒரு குறுகிய இடத்துல வந்து ஒரு நட்டை பிடிச்சி இழுக்கணும், ஒரு ஒயரை பிடிச்சி இழுக்கணும், நட்டை வந்து டைட் பண்ணணும் அப்படின்னா வந்து அந்த நோஸ் பிளேயர் வச்சு பிடிச்சி டைட் பண்ணலாம், இல்லைன்னா பிடிக்கலாம், அப்படின்லாம் வந்து பண்ணலாம். இப்போ இந்த வேலையெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெளிவாக நம்ம வந்து எந்தெந்த டூல்ஸுன்னு தான் பார்த்துட்டு இருக்கிறோம். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பிளேடுன்னு வைங்களேன், ஆக்ஸா பிளேடு. அந்த ஆக்ஸா பிளேடு எதுக்கு எதுக்கு நம்ம யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, பைப் அறுக்கிறதுக்கு தான் யூஸ் பண்ணுவோம். அதே வந்து அந்த ஆக்ஸா பிளேடையே வந்து இரும்பு அறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். இரும்பு அறுக்கிறதுக்கும் ஒரு ஆக்ஸா பிளேடு இருக்குது. இப்போ அதுக்கு யூஸ் பண்ணலாம். அது போக பார்த்தீங்கன்னா நம்ம பைப் அறுக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ அதையே வச்சு பார்த்தீங்கன்னா உள்ளே வச்சு ஏதாச்சும் உள்ளே ஏதாச்சும் இருக்குது அப்படின்னா அது உள்ள விட்டு நட்டுவாங்க. அது ஏதோ ஒரு சிக்கலான ஏரியா வருங்க. ஏன்னா பழசானதுன்னா யூஸ் பண்ணலாம், ஆனால் புதுசில் யூஸ் பண்ணக்கூடாது. அதே மாதிரி குத்தூசின்னு ஒன்று யூஸ் பண்ணுவோம். ஓகேங்களா? சிசில், குத்தூசி இதெல்லாம் வந்து எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம்? ஏன்னா சிசில்லாம் முன்னே ஆயிடுச்சுன்னா அவ்வளோதாங்க, அது யூஸே இருக்காது. ஏன்னா அது ஷார்ப்பாக இருக்கும். நம்ம அந்த டைமை வந்து நம்ம அதை அங்கேயும் இங்கேயும் எடுக்கணும்னா ஒன்று ஷார்ப் பண்ணி வச்சுக்கணும். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதை எடுத்து நம்ம அந்த பைப் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணுவோம். ஏன்னா சிசில் வந்து முன்னே ஆகாது. ஏன்னா அது வந்து பைப்புக்கு வந்து பிவிசி ஐட்டம் தானே, அதனால் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு முன்னே ஆகாது. அதெல்லாம் யூஸ் பண்ணலாம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்தது மெயினாக குத்தூசி. அந்த குத்தூசி வந்து எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இதில் செவுத்துல வச்சு அடிப்பாங்க. அதாவது அங்கே ஓட்டையே இருக்காது, ஆனால் அந்த குத்தூசி வச்சு அடிக்கிறது, அந்த உள்ள விட்டு வளைக்கிறது, அதுக்கெல்லாம் வந்து அந்த குத்தூசி யூஸ் பண்ணுவாங்க. அதுக்கெல்லாம் யூஸ் பண்ணவே கூடாது. அதெல்லாம் வந்து அந்த உட்டுக்கு யூஸ் பண்ணுற குத்தூசி அதெல்லாம். ஓகேங்களா? அதுக்கெல்லாம் வந்து நம்மளுக்கு குத்தூசிக்கு பதிலாக வந்து இன்னொன்று இருக்குது. அந்த இரும்பில் யூஸ் பண்ணுறதுல பஞ்சும்போம். அந்த பஞ்சு டூல்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்றபடி குத்தூசியெல்லாம் எதுவுமே யூஸ் பண்ணக்கூடாது. சரி, ஓகே நண்பர்களே. இப்போ வந்து நம்ம எலக்ட்ரிக்கலில் வந்து என்னென்ன இருக்குது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னா வோல்டேஜ், மின் அழுத்தம், அதுக்கப்புறம் கரண்ட், மின்னோட்டம், அதுக்கப்புறம் வாட்ஸ்ன்னு சொல்லுவோம். வாட்ஸ்னால் லோடு, அதாவது நம்ம வந்து லோடு எவ்வளோ லோடு எடுக்கிறோம் அப்படின்னா மின்திறன். ஓகேங்களா? மின்திறன் வந்து எவ்வளோ எடுக்கிறோம் அப்படிங்கிறது வந்து ஒரு லோடுனுடைய திறனை குறிக்கிறதா வந்து வாட்ஸு. அப்புறம் இன்னொன்று ஓம்னு சொல்லுவோம். அது ஓம் அப்படின்னா ரெசிஸ்டன்ஸ். ரெசிஸ்டன்ஸ் தான் வந்து ஒரு மின்தடை. மின்தடை வந்து ரெசிஸ்டன்ஸ்னு சொல்லுவோம். அது வந்து நம்மளுக்கு ஓம் அப்படிங்கிற அளவில் தான் சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது இப்போ மின்னோட்டம் பாயணும் அப்படின்னா ஒரு ஒயர் இருக்குது, அதில் வந்து மின்னோட்டம் பாயணும் அப்படின்னா வந்து நீங்கள் ஒரு லோடை கொடுத்தீங்கன்னா தான் அதில் வந்து மின்னோட்டம் பாயும். இல்லைன்னா அந்த லோடு வந்து பார்த்தீங்கன்னா எதுவுமே எடுக்காது, வெறும் ஒயரில் வோல்டேஜ் மட்டும்தான் இருக்கும், எதுவுமே பண்ணாது. ஓகேங்களா? கம்பல்சரி நம்ம வந்து ஒரு லோடை கொடுத்தா மட்டும்தான் மின்னோட்டம் எடுக்கும், பாயும். சரி, ஸோ ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நான் இது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச அளவுக்கு ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்சதை தான் நான் இதில் வந்து சொல்லிட்டு இருக்கேன். இதில் வந்து தேவையானதை மட்டும் நீங்கள் எடுத்துங்க. ஏதோ ஒரு தப்பாக கூட நான் பேசியிருக்கலாம், அதெல்லாம் வந்து நீங்கள் எடுத்துக்கவே வேண்டாம். சரி, ஓகே நண்பர்களே, மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் GK electrical கோபி. நன்றி, வணக்கம்.